Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிட்டா இருக்கும். துர்கா வந்து செமையாக வந்து கோவப்பட்டுட்டு இருக்காங்க. நம்ம சரஸ்வதி அம்மா இருக்காங்களே, அவங்க வந்து பேசுகிறாங்க. துர்கா, உனக்கு சூர்யா தான் மாப்பிள்ளை, நான் முடிவு பண்ணிட்டேன், நீ பேசுமா சூர்யா கிட்ட. நானும் பேசிக்கிட்டு தாம்மா இருக்கேன், ஆனால் அவர் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு என்னமோ புஷ்பாவை பார்த்தா நல்லவ போல தெரியல. ஆமாம்மா, புஷ்பா நல்லவங்க இல்லை, இருந்தாலும் மாயா சொல்கிற சதி வலையில தான் சூர்யா வந்து கேட்டுட்ருக்காப்புல. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறப்ப, சரி யோசிக்கலாமா, ஆனால் விட்டுறாதம்மா, நீ வந்து அதிகாரியாக வந்து யோசி, அவள் முகத்திரையை கிழிச்சு அவள் யார் என்ன ஏதுன்னு உண்மையை வந்து நிரூபித்து காட்டு, அவளை பாட்டப்படவை நிச்சயம் அவள் ஏதாவது தப்பு பண்ணுவா, அதை வச்சு பிடிச்சிடலாங்கிற மாதிரி சரஸ்வதி அம்மா வந்து சூப்பராக வந்து ஐடியா வந்து கொடுக்குறாங்க. சரிம்மா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு யோசிச்சிட்டே இருக்கிறப்ப சங்கரபாண்டி, தாரா இவங்க எல்லாரும் சேர்ந்து புஷ்பாலேருந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. துர்காவை அவ்வளோ லேசு பட்டத்தில் நம்ம விடக்கூடாது, ஏன்னா அவள் வந்து அதிகாரி, எந்த நேரத்தில் வேணாலும் ஆப்பு வைக்கலாம், கரெக்டு தான். ஆனால் அவங்க எல்லாரும் எப்படி எப்படியெல்லாம் யோசிப்பாங்கன்னு கத்துப்படி. அப்படி இருக்கும்போது நான் பார்த்துப்பேன், அவங்களால ஆதாரத்தை வச்சு தான் ப்ளே பண்ண முடியும். ஆனால் நம்ம சதி செஞ்சு இருக்கிற எல்லா விஷயத்தையும் எப்படி வேணாலும் மாற்றலாம், ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. ஆமாம் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், அப்போனா புஷ்பா வந்து பலையாளாக இருப்பா போல இருக்கேன்னு சொல்லி சங்கரபாண்டி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி, இருந்தாலும் நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த துர்கா இந்த மண்டபத்தில் இருக்கக்கூடாது, அதுக்கேற்ற மாதிரி சதித்திட்டம் போடுவோன்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப செமையாக வந்து கோவப்பட்டுட்டு அம்மா வேற சொல்லியிருக்காங்க, அவளை பாட்டப்பட வச்சா மட்டும்தான் நம்மளால் ஈஸியாக வந்து புஷ்பா யாருங்கிற உண்மையை வந்து கண்டுபிடிக்க முடியும். அவள் ஒரு தப்பு பண்ணுவா, அது மூலியமாக ஆதாரத்தை வந்து ஈஸியாக வந்து காட்டிடலாம் சூர்யா கிட்ட அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. புஷ்பா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அப்போ தாராவும் இல்லை சங்கரபாண்டியும் இல்லை, தனியாக நிற்கிறாங்க. என்னடி இந்த பக்கம் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அந்தளவுக்கு தெரியும் வந்துருச்சா அப்படின்னு நம்ம துர்கா வந்து கேட்குறாங்க. நீ யார் என்ன ஏதுன்னு நான் கூடிய சீக்கிரம் நிரூபித்து நான் உன்னை அடித்து துரத்த தான் போகிறேன், அதுவும் சூர்யாவே உன்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அடித்து துரத்த தான் போகிறாங்க. அப்படியா, நீ ஆதாரத்தை முதல்ல கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறமேட்டுக்கு நிரூபிக்கணும், இது எல்லாம் பண்ணதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற எல்லாரும் நம்பணும், நீ இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு சொல்லிட்டு தான் இது மாதிரி ரெடி பண்ணுறேன்னு ஈஸியாக வந்து நான் சொல்லிடுவேன். உன் மேலே தான் எல்லாரும் சந்தேகப்படுவாங்க, ஆனால் என் மேலெல்லாம் யாரும் சந்தேகப்பட மாட்டாங்க. நீ இவ்வளோ தூரம் வந்து பிளான் பண்ணி ஆதாரத்தை கொடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு நீ இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக தான் இதெல்லாம் செய்கிறேன்னு சிம்பிளாக ஒன்று சொன்னாலே போதும், நான் ஜெயிச்சிருவேன். ஆனால் நீ அந்த இடத்துக்கு வரத்துக்கு நீ ஆதாரம்லாம் வந்து கலெக்ட் பண்ணும்ல, அதெல்லாம் இப்போதைக்கு நடக்கவே நடக்காது. ஏய் சூர்யா பக்கத்தில் உன்னால் என்றைக்குமே உட்கார முடியாது, அப்படி உட்கார்ற அளவுக்கு நான் பார்த்துட்டு சும்மாலாம் இருக்க மாட்டேன், நான் துர்காவெல்லாம் பேசலை அப்படின்னு சொல்லிட்டு, சரி விடு அதெல்லாம் எதுக்கு உன்கிட்ட சொல்லிக்கிட்டு, நான் உன்னை அடித்து துரத்தாமல் விட மாட்டேன், அதுவும் கழுத்தை பிடிச்சி இந்த மண்டபத்தை விட்டு துரத்தி காட்டுறேங்கிற மாதிரி துர்கா வந்து சூப்பராக வந்து சவால் விடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து ஒன்றுமே புரியல.
புஷ்பாக்கு என்ன இவ இவ்வளோ கோவமாக வந்து பேசிகிட்டு இருக்கா, இவ வந்து லவ் பண்ணுற மாதிரிலாம் தெரியலையே, நான் என்னமோ இவனோட ஹஸ்பண்டை கல்யாணம் பண்ணுற மாதிரி தானே இவ பேசிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி அப்போ தான் வந்து புஷ்பாக்கு ஏதாவது கொஞ்சம் வந்து தெரியுது. இவ பேசுகிறத பார்த்தா வேறு ஏதோ ஒரு காரணம் இருக்கும் போல இருக்கே. ஏய் நான் சூர்யாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ வேறு யாராவது நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே, எதுக்கு என் லைனில் நீ வர, சொத்துக்கு ஆசைப்படுறியா அப்படின்னு புஷ்பா வந்து கேட்டோன்னே, நான் என்ன உன்னை போல் நினச்சியா, அது என் இடம், என் இடத்துக்காக நான் வந்து நிற்பேன், சண்டை போடுவேன், என் இடத்த யாராலையும் நிரப்ப முடியாது, என் இடத்துக்கு சொந்தக்காரி நான் மட்டும்தான், நீ கிடையாது அப்படின்னு சொல்லும்போது என்ன இவ இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி புஷ்பா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, சரி விடு நான் உன்கிட்ட சமாதானமாக போகலான்னு பார்த்தேன், நீ அதுக்கு வரமாட்டேன்னு தெரிஞ்சிச்சு, உண்டு இல்லைன்னு ஆக்கிடுறேன்னு புஷ்பா வந்து சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க. ஓ நீ எனக்கு காசை கொடுத்து அனுப்பிச்சி வைக்கலான்னு பார்த்துருக்க, நான் வந்து ஒத்துக்கலைங்கிறியா, பரவாயில்ல கரெக்டாக வந்து விஷயத்துக்கு வந்துட்டேன், உனக்கு எவ்வளோ வேணும்னு சொல்லு, கல்யாணத்துக்கு அப்புறம் நான் வந்து தரேங்கிற மாதிரி சொன்னேன். உன்னை தான் இந்த மண்டபத்தை விட்டு இப்பயே துரத்திடுவேனே, அதுக்கப்புறம் என்னடி நீ ஏன் இடத்துக்கு வந்து இது மாதிரிலாம் பேசுகிறேன்னு சொல்லி கன்னத்துலேயே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. இது மட்டும் சூர்யாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா, நீ சொல்லு, நான் உன்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் வந்து சொல்லுவேன், அவர் வந்து நம்ப மாட்டாப்ல. அப்படி இருக்கும்போது என்னோட ஹஸ்பண்டு சார், நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன்னு மாறி வந்து சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னு வந்து ஒன்றுமே புரியல நம்ம புஷ்பாக்கு. இவ வேற அடித்து துரத்துறேன்ட்டு இருக்கா, ஏதாவது ஆதாரத்தை எடுத்து நம்ப வச்சுட்டானா நம்ம இத்தனை நாளாக போட்ட சதித்திட்டம் எதுவுமே வந்து வேலைக்காகாதே, இப்போ என்ன பண்ணலாங்கிற மாதிரி தீவிரமாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.